பூண்டு அடிக்கடி சேர்த்திங்க. பூண்டு சாப்பிட்டா மேல் பளபளப்பாக இருக்கும், ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பு குறைக்கும், மேலே அலர்ச்சி பிரச்சனைக்கு நல்லது, மூச்சு பிரச்சனைக்கு நல்லது சாப்பிட்டா. இந்த பூண்டில் ஏகப்பட்ட நன்மை இருக்குது. இதை அடிக்கடி சேர்த்திக்குங்க. இது வந்து புத்துணர்வு கூட கேட்கும். பூண்டு நல்லா சேர்த்திக்குங்க. சரி வாங்க போகலாம். பூண்டை உளிச்சு எடுத்துக்கலாம்.
ம்
கொண்டு சரி
கரண்டி கொண்டாந்து சாமி. சரி வை வை வை. பிறப்புல பிறந்து பலப்பையில் இருக்கிறதுக்கு வா.
சட்டி அடுப்பாக வச்சுக்கலாம். ரெண்டு பூணு மிளகு, மிளகு ரெண்டு பூணு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொரியணும், நல்லா வறுத்து எடுத்துக்கணும். மிளகு வந்து பொரியணும். ஆ மிளகு பொரிஞ்சு இப்படி பொரிஞ்சு எடுத்துக்கலாம். மிளகு நல்லா மணக்குது, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இருந்தால் கறி போயிடும். இப்படி பொன்னரமாக வறுத்துக்கணும், இல்லைன்னா கறி போயிடும். கடலை எண்ணெய் மூணு பூணும், ஒரு அரை பூணு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு போச்சு. ஒரு பூணு கடலை பருப்பு, நறுக்கி வச்ச பூண்டு முக்கால் கப்பு, கருப்புலாம் இருந்தாலும் நாலு கொத்து, அரிஞ்சு வச்ச வெங்காயம் அரை கப்பு, வரமிளகாய் மூணு, உடைச்ச முந்திரி இருபது பீஸு. வெங்காயம் பூண்டு நல்லா பொன்னிறமாக, சீரகம் கொஞ்சம். சரியா?
ஆயா
இந்த மிளகு பொடி பண்ணி எடுத்துட்டோம்.
ஆ சரிங்க. இந்த சாமி.
அடுப்பு வந்து கணக்காக எரிக்கணும், உண்டில் வச்சா கருகி போயிடும்.
ஐயா மஞ்சு போயிடுச்சு.
ஏ சாமி, ம் மஞ்சு போச்சா? சரி,
இங்க பாருங்க, மஞ்சு போயிடுச்சு.
ம்
இந்த பக்கம் போயா
போய் சோறு கொண்டாங்க.
ஆ
பூண்டு வந்து நல்லா செவக்க வறுத்துக்கணும். கணக்காக தீ வச்சு செவக்க வறுத்துக்கணும். அப்போ தான் சோறு மணமாக இருக்கும். எண்ணெயிலேயே நல்லா வணங்க வேணாம்.
ஐந்தாய சோறு வச்சுட்டா?
கை வை வச்சு நல்லா இப்படி செவக்க வறுத்துவிட்டா சோறு நல்லா ருசிக்கும். கொட்டி சாமி, வடித்து வச்சு சோத்தை கொட்டி கிளறிக்கலாம். நல்லா வணங்கி போச்சு.
போட்டாயா?
போடு போடு,
ம்
ஆ கொட்டு
எல்லாமே கொட்டிட்டா?
கொட்டு. இதுக்கு மேலே அரைச்சி வச்ச மிளகாத்தூள், மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூனு, போதுமான உப்பு, நல்லா கிளறி எடுத்துக்கணும்.
திங்கியம்மா சோறு.
ம் திங்கலாம் திங்கலாம்.
ஆ எங்க உக்காயம்மா?
இங்கேயே உட்காந்துக்கலாம்.
வெளியா
இங்கே
இப்படி நல்லா கிளற வேணும்.
அக்கா அக்கா
இப்படி அமுத்தி வச்சுட்டா நல்லா ருசிக்கும். பூண்டு சோறு ரெடி, வாங்க சாப்பிட்லாம்.
வா பாப்பா.
தின்னு அடி அடி
இந்த சாமி நீ வாங்கிக்கோ. வா சூப்பருக்கு
சாப்பிட்டு தான் சொல்லுங்க.
சாப்பியா?
இந்த
வாங்கிக்கோ
நான் உக்காய
வாங்கிக்கோ. ஆ சரி தாயிரு கொடு.
கொண்டா சாமி போடுறேன். உனக்கு மிளகா இல்லாத போடுறேன்.
என்ன குட்டி என்ன குட்டி
ஓ, அருமையாக இருக்குதுங்க.
எப்படி இருக்குது?
சூ சூப்பராக இருக்குதுங்க. நல்லா வாசமாக வாசனையாக நல்லா இருக்குது.
ஏ பாப்பா
சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ம் ஐ நல்லா வாங்கி சோறு.
குட்டி வேணும். இந்த மாதிரி
சரி, நல்லா இருக்குதா?
இந்த ஐயா அந்த மாதிரி குட்டி வேணும்.
நான் சாப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாப்பிட்லாம்.
ம்
நல்லா கும்மு கும்முன்னு மணக்குது சோறு, நல்லா வாசனையாக இருக்குது, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. பூண்டு சோறு அடிக்கடி சேர்த்துக்கிங்க, நல்லா காற்று பறையும், உடம்பு நல்லா இருக்கும், வலுவு கொடுக்கும், வயிறு சுத்தமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.